அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பேதமை, kural எண் 836. பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொழின். ஒரு செயலை சரியாக செய்யச் தெரியாத அறிவிலி ஒரு செயலை செய்ய முற்பட்டால் அந்த செயல் முடிவுறாமல் போகும் அல்லது அவன் சிறையில் தள்ளப்படுவான். If a fool who doesn't know to do an act takes an act and tries to do that, it cannot be completed and he will be in prison. ஒரு செயலை சரியாக செய்ய தெரியாத ஒருவன், முறையாக அந்த செயலை போய் கற்றுக்கொள்ளாத ஒருவன் ஒரு செயலை செய்ய முற்படும் பொழுது அந்த செயல் முடிவுறாமல் போகும். ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே அந்த செயலை பற்றி அறிவு கொஞ்சம் கூட இல்லை. அது மட்டுமல்லாமல் அவன் சட்டத்துக்கு முரணாக, சட்டத்துக்கு மாறாக அறியாத காரணத்தினால் சில செயல்களை செய்யும் பொழுது அவன் சிறையிலும் தள்ளப்படுவான் அப்படிங்கிறது தான் இந்த kural. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தீர்ப்பு நீதிபதியினால் கொடுக்கப்பட்டது. சட்டத்தை அறியாதிருப்பது ஒரு மன்னிப்புக்கான வழிவகை அல்ல. ஒவ்வொரு குடிமகனும் சட்டத்தை அறிந்து கொண்டுதான் நடக்க வேண்டும். எனக்கு சட்டம் தெரியாது, I am innocent about the law அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி ஒரு வழக்கிலிருந்து விடுதலை பெற முடியாது அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்லியிருந்தார். நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம் என்னென்னா, சட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வழக்கறிஞர்களில் சிலருக்கு மட்டும்தான் தெரிகிறது, சில நீதிபதிகளுக்கும் நன்றாக தெரிகிறது. ஆனால் அவர்கள் எல்லாமே ஒரு துணையுடன், ஒரு நூலினுடைய துணையுடன், சட்ட புத்தகத்துடன் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண குடிமகனுக்கு, அவன் சட்டம் படிக்காத ஒருவன், என்னை போல் ஒருவன், அப்படி இருக்கும்போது கூட அவங்களுக்கு சட்டத்தை பற்றிய பெரிய அறிவு இல்லை. அதனால் அனைத்து குடிமகன்களும் சட்டத்தை பற்றிய ஒரு படிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது அப்படிப்பட்ட ஒரு புரிதலை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்படி சட்டம் தெரியாது நமக்கு அந்த ஒரு தொழில் செய்கிறதுல எந்த விதமான முன் அனுபவமும் கிடையாது. ஆனால் போய் ஒரு தொழிலை செய்கிறோம். அப்போ என்ன ஆகும்? அவனுக்கு அந்த செயலும் முற்றுப்பெறாது, அதிலிருந்து அவனுக்கு வருமானமும் கிடைக்காது, அவன் சிறையிலும் தள்ளப்படுவான். இது சட்டத்தை தெரியாது மட்டுமல்ல, சட்டத்தை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்காதவனுக்கும் இது பொருந்தும்.
ஒரு தொழில் செய்ய விழைகிறோம் என்றால் அந்த தொழில் செய்வதற்கு முன்பாக ஒரு இடத்தில் சென்று பயிற்சி பெற வேண்டும். அந்த தொழிலினுடைய நெளிவு சுழிவுகளை, நுணுக்கங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடியது, செய்யக்கூடாது ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அந்த தொழிலை ஆரம்பித்து செய்யும் பொழுது அது மிகச்சிறப்பாக நடக்கும். உதாரணமாக, நான் கண் மருத்துவம் முடித்தவுடன் நேராக தனியாக பிராக்டிஸ் ஆரம்பிக்கல, மருத்துவமனை ஆரம்பிக்கல. சில மருத்துவமனைகள் பணியாற்றி இந்த தொழிலை பற்றிய நுணுக்கங்களை சில மூத்த மருத்துவர்களிடமும் நான் கற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகுதான் தனியாக நான் தொழிலை துவக்கினேன். எனக்கு தொழிலை துவக்கிய பிறகும் கூட பல நெளிவு சுழிவுகளை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு என்னுடைய நண்பர் என்ன செஞ்சார்னா, அவர் கண்ணியல் மருத்துவம் முடித்த உடனே வந்து கிளினிக் ஆரம்பித்தார். அவரால் சரியானபடி சிகிச்சை அளிக்க முடியலன்னு அவருடைய மனசாட்சி சொல்லிச்சு. உடனே ஒரு ஆண்டு மூடிவிட்டு அவர் ஏற்கனவே பயின்ற மருத்துவமனை விட்டுவிட்டு இன்னும் அதிக நுணுக்கங்கள் கொண்ட மருத்துவமனைக்கு சென்று ஓராண்டு படித்து விட்டு மீண்டும் மறுபடியும் வந்து கிளினிக்கு தொடர ஆரம்பித்து இன்று சேலத்தினுடைய மிகப்பெரிய கண் மருத்துவராகவும் அவர் இருக்கிறார். இதைத்தாங்க ஐயன் சொல்கிறான். நீ ஒரு செயலை செய்ய முடியாத ஒரு அறிவெளியாக இருக்க, அப்போ உன்னுடைய அறிவை மேம்படுத்திட்டு அந்த செயலை செய்யணும். மாறாக நீ ஒரு செயலை செய்ய முற்பட்டால் உனக்கு நட்டம் ஏற்படும். பல இடங்களில் கடன் வாங்குவ, அந்த கடனை திருப்பி கட்ட முடியாது. அப்போது சிறைச்சாலைக்கு வழக்குக்கு போவ, அந்த வழக்கு முடிஞ்சு நீ சிறைச்சாலைக்கும் போயிடுவ. அந்த செயலும் முற்று பெறாமல் போகும். இப்போ பல சமயத்தில் நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம், விளம்பர அறிவிப்பு வங்கியிலிருந்து, இந்த சொத்து வங்கியில் அடமானம் வைக்கப்பட்டது, அதனுடைய கடனை அவர்களால் திருப்பி தர இயலவில்லை, அதனால் இந்த சொத்து வந்து ஏலத்துக்கு போகுது அப்படின்லாம் பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இதுதாங்க. சரியானபடி யோசிக்காமல் ஒரு செயலை செய்ய தொடங்குவதும், செயலை செய்து ஆரம்பித்த பிறகாவது அந்த அறிவை பெறுவதும் இல்லாமல் போகும் பொழுது அந்த செயல் முற்று பெறாமல் போகும். கஞ்சா வளர்க்குறதும் கள்ளச்சாராயம் காய்ச்சறதும் கூட இதுக்கு கீழே வரும். ஏன்னா அவங்களும் அறிவெளிகை தான், குற்றவாளிகள் அறிவெளிகை தான், பொது நலத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காத அறிவெளிகள் தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்லதான் எடுத்துக்கலாம். என்ன அருமையான குறளுங்க. பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை தொழில் மேற்கொளின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், விஷயத்திலேயா, வெளியே கிடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கிடமாலை. நன்றி. Dr செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.